Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Chennai Egmore ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்படும் மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக இன்று முதல் ஒன்பது விரைவு ரயில்கள் தாம்பரத்தில் இருந்து புறப்படுகிறது. ரயில் இயக்கம் தொடர்பாக செய்தியாளர் தாயுமானவன் வழங்கக்கூடிய தகவல்கள் என்ன என்பதை பார்ப்போம். தாயுமானவன், இப்ப இந்த ரயில் புறப்படுறது தொடர்பாக என்னென்ன டைமிங்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க, அது பற்றிய முழு விவரங்கள் என்ன?
சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக ஒன்பது விரைவு ரயில்கள் தாம்பரத்திலிருந்து புறப்பட இருப்பதாக ரயில்வே சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று முதல் ஒன்பது விரைவு ரயில்கள் தாம்பரத்திலிருந்து புறப்படும் எனவும் பயணிகள் அவர்களுடைய பயணத்தை முன்கூட்டியே அதற்கேற்றவாறு திட்டமிடவும் எனவும் ரயில்வே தரப்புல அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் என்றால், சென்னையை பொறுத்தமட்டில் தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு பிரதான ரயில் நிலையம் எழும்பூர் ரயில் நிலையம். தினசரி நூற்றுக்கும் மேற்பட்ட ரயில்கள் இங்கிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படக்கூடிய ஒரு சூழல்ல இந்த ரயில் நிலையத்தை மறு சீரமைப்பு செய்யக்கூடிய பணிகள் என்பது தொடர்ச்சியா நடைபெற்று வருகிறது. சுமார் எழுநூத்தி முப்பத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் இந்த எழும்பூர் ரயில் நிலையம் என்பது மறுசீரமைக்கப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. உலக தரத்துக்கு இணையாக இந்த எழும்பூர் ரயில் நிலையத்தை மறுசீரமைக்கக்கூடிய நிலையில எழும்பூர் ரயில் நிலையத்தை பொறுத்தமட்டில் தற்போது இந்த காந்தி இர்வின் சாலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில ஒரு உலக தரத்திற்கு இணையான மல்டி லெவல் கார் பார்க்கிங் மற்றும் பயணியர் தங்குமிடங்கள் என்பது கட்டப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாம எழும்பூர் ரயில் ரயில் நிலையத்தை பொறுத்தமட்டில் பதினோரு நடைமேடைகள் இருக்கின்றன. இந்த பதினோரு நடைமேடைகளையும் ஒரு சேர இணைக்கக்கூடிய பணிகளும் தற்போது துவங்கி இருக்கிறது. இதன் காரணமாக ஒரு சில ரயில்களை எழும்பூரிலிருந்து இயக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக ஒன்பது ரயில்களை எழும்பூருக்கு மாற்றாக தாம்பரத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இயக்குவதற்கு ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்து அதற்கான அறிவிப்பை தான் தற்போது வெளியிட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாயுமானவன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.